Radhe Krishna. இனிய நவராத்திரி ஆசீர்வாதங்கள். அஞ்சாவது நாள். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை நீங்க உணர்வதற்காக சொல்றேன். ஏன்னா செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை உணர்தல், இது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. நம்மளை பத்தி ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் வேணும் உங்களுக்கு. நான் இந்த விஷயத்துல குட், இந்த விஷயத்துல சோம்பேறி, இந்த விஷயத்துல ஸ்ட்ராங், இந்த விஷயத்துல ஃபிஃப்டி ஃபிஃப்டி, இந்த விஷயத்துல நான் ஃபிட்டே ஆக மாட்டேன். இப்போ சில பேருக்கு பாட வராது, நான்லாம் பாடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, I am not, எனக்கு நான் ஒரு கிரேட் சிங்கர்லாம் கிடையாது, I am bathroom singer. இந்த மாதிரி ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் ரொம்ப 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 அவசியம். ஆனால் நிறைய பேர் நான் பார்க்குறேன், ஒரு செல்ஃப் டவுட், தன்னை பற்றிய ஒரு சந்தேகம், இது எப்படி உள்ள ஓடிண்டே இருக்கு இருக்கு இல்லையா? முக்கியமா தன்னை உயர்த்திக்கணும், தான் இன்னும் பெஸ்ட் ஆகணும், தான் இன்னும் பெட்டர் ஆகணும், எஸ் அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா பல சந்தர்ப்பங்கள்ல மற்றவர்களுடைய செய்கைகள், வார்த்தைகள், மேனரிசம், ஆட்டிடியூட், இதுல நீங்க உங்களை பத்தி ஒரு செல்ஃப் டவுட் கொண்டு வந்துடுற இல்லையா, அது முதல்ல மாறணும். இப்ப நீங்க ஒரு வேலை பண்றீங்க ஆபீஸ்ல, அது ஒரு பெருசா ரெகக்னைஸ் பண்ணலை இல்லை அப்படின்னா அதுக்கான ஒரு, அதை விட உங்களை ஒரு மாதிரி என்ன வேலை பண்ற அப்படின்லாம் கேட்டோம்னா உடனே நிஜமாவே நாம தண்டம் தானா அப்படின்னு ஒரு செல்ஃப் டவுட் போகிறது இல்லையா, அதை ஓவர் கம் பண்ணி நீங்க வரணும். ஞாபகம் வச்சுக்கோங்களேன், ஆபீஸ்ல எல்லாரும் இன்னும் நிறைய வேலை வாங்கணும்னு தான் ஆசைப்பட போறா. யாரும் உங்களை வந்து நீ நல்லா வேலை பண்ணிட்ட ரிலாக்ஸாக சம்பளம் வாங்கலாம் சொல்ல போறது கிடையாது. அப்ப அவளுக்கு இன்னும் இன்னும் உங்ககிட்ட எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு ஈஸியஸ்ட் ஆப்ஷன் என்ன வேலை பண்ற அப்படிங்களா. இதே தான் ஃபேமிலியில அம்மாவோ அப்பாவோ மாமனாரோ மாமியாரோ கணவனோ யாரா வேணா இருக்கட்டும், எல்லாருமே இதை டார்கெட் பண்ணி தான் அடிக்கிறான் அவங்கள. என்ன பெருசா சமைக்கிற, என்ன பெருசா வேலை பண்ற வீட்டில், இவ்வளவுதானே அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் என்ன பெருசா படிச்சு கிழிச்சிட்ட, என்ன இவ்வளவு படிச்சிருக்க, அறிவு இல்லையா அப்படின்னா கேட்பான். உடனே ஒரு செல்ஃப் டவுட் வரக்கூடாது. வரும், ஆனா ஓவர் கம் பண்ணணும். மிஸ்டேக்ஸ் are common, சரியா? தவறுகள் திரும்ப திரும்ப சில தவறுகள் பண்ணிட்டு தான் இருக்கும். போக போக மாறும், மாத்திக்கிறது முயற்சி பண்ணிட்டே இருக்கும். Life is like this. யாருமே வந்து இனிமேல் இந்த தவறுகளே செய்ய மாட்டேன்ல உத்தரவாதம் யாருமே தர முடியாது. மீண்டும் தவறுகள் வரும், அதுலேருந்து கொஞ்சம் அதை அழகா பாலிஷ்டா ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுப்போம், அவ்வளவுதான். முச்சுக்கு அப்படின்னு உடனே கோபம் வந்துடாது, அப்படியே அழுக வராது, வரக்கூடாது. அந்த செல்ஃப் டவுட் இது மாறியே ஆகணும். சம்டைம்ஸ் நீங்கள் குழந்தைய வளர்த்துருப்ப அந்த குழந்தை ஒழுங்காக பிஹேவ் பண்ணாது பப்ளிக்கில், அப்படியே கோபம் பண்ணலாம், இல்லாட்டி அழலாம், எல்லாத்துக்கும் ரொம்ப தொட்டாசி நீங்கியா இருக்கலாம். அதுக்காக வந்து நான் ஒழுங்காக வளர்க்கலை, எனக்கு குழந்தைகளை வளர்க்க தெரியல, இப்படியெல்லாம் யோசிக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வளர்த்துட்டு வாங்கோ. அதை தாண்டி ஒவ்வொரு குழந்தையுமே அது இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டி, ரைட்டா? அதனுடைய கர்மா, அதனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் நிறைய இருக்கு விஷயங்கள். எல்லாத்துக்குமே நீங்களே செல்ஃப் பிளேம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, இந்த குழந்தை அப்படி இருக்கு, சரி இதை மாத்துறதுக்கு என்ன முயற்சியோ நான் பண்றேன். ஓகே, சம்டைம்ஸ் கணவன் வந்து நீ இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா அதான் சொல்லிட்டான்னா உடனே, ஓ நிஜமாவே நான் தண்டம் தான் போல இருக்கு, உனக்கு அறிவு கிடையாது, நீ தண்டம், நீ முட்டாள் அப்படின்னு உடனே நான் தண்டம், நான் அறிவு கெட்டவன், நான் முட்டாள், இப்படி உங்களை செல்ஃப் பிளேம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, இந்த விஷயத்துல maybe I am wrong or I am wrong, அவ்வளவுதானே, சரி அதை மாத்திப்போமே. என்ன இப்ப யாரும் ரொம்ப பர்ஃபெக்டா எல்லாத்தையும் ஒழுங்காலாம் பண்ண முடியாது. எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல மழை வரா மாதிரி இருக்கு, அப்படியே மாறி போயிடுறது. இப்ப இயற்கையே குற்றம்னு சொல்ல முடியுமா? கரெக்ட். வெளி வெளி வெளியில வந்து துணியெல்லாம் போட்டு ஜோடு மழை பெஞ்சு நனைஞ்சிடுச்சு, என்ன பண்ண முடியும்? ரைட். என்னைக்கோ ஒரு நாள் குழந்தையோட ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் துவைக்கலை, ஓகே துவைக்கலை, நான் தண்டமா போயிட்டேன், எனக்கு அறிவே இல்லை, எனக்கு பொறுப்பே இல்லை, அப்படிலாம் கிடையாது. It's common. சரி, ஒரு நாள் காஃபியில் சர்க்கரை போடல, ஸோ what, அவ்வளோதானே, ஸோ what, coffee போடு சர்க்கரை போட்டு கலந்தா போச்சு, அவ்வளோதானே, என்ன ஆகிட போடுது. ஒரு நாள் சாதம் அடி பிடிச்சி, ஸோ what, சரி அடி பிடிச்சாச்சு, வேற வைப்போம். உடனே வந்து அப்படியே ஒரு செல்ஃப் டவுட் வந்துடக்கூடாது. இல்லாட்டி சில நாள் கொஞ்சம் டயர்டாக இருக்கும். இப்போ நவராத்திரி சீசன் எல்லாம் மாற்றி மாற்றி வேலைகள் இருக்கும், ப்ரீ ஆக்குபைடு மைண்ட் இருக்கும், அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாட்டேன், வேறு ஏதாவது வேலையில் பிஸியாக இருப்பேன், கொஞ்சம் தூங்கி போயிருப்பேன். இல்லாட்டி சில வேலைகள் அப்போ பண்ண முடியாது. ஒம்பது நாள் எல்லா வேலையும் ரொட்டீன் கரெக்டாக பண்ண முடியாது. சாயங்காலம் ஆனால் குருவுக்கு யாராவது கூப்பிடணும், யார் வீட்டுக்காக போக வேண்டியிருக்கும், யாராவது வருவார்கள், சொந்தக்காரால போய் போக வேண்டியிருக்கும். கொஞ்சம் ரொட்டீன்லாம் டிஸ்டர்ப் ஆகும். உடனே வந்து நான் தண்டமாக போயிட்டேன் அப்படின்லாம் நீங்கள் வந்து உங்களை செல்ஃப் பிளேம், செல்ஃப் டவுட் இதெல்லாம் அவசியமே கிடையாது. ஓகே, இதுக்கு தான் சொல்ல திரும்பியும் அந்த செல்ஃப் டவுட்லேருந்து நீங்கள் வெளில வரணும். ஆமாம், இந்த ஒம்பது நாள் நவராத்திரி இருக்குது, எனக்கு இந்த வேலைகள் இருக்குது, அதனால கொஞ்சம் டயர்டாக இருக்கும், இல்லாட்டி அந்த இந்த வேலைகள்லாம் எனக்கு பண்ண முடியாது. நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க அதை, கரெக்டா? ஓகே, மென்சஸ் பீரியடா கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் இருக்கலாம், டயர்டாக இருக்கலாம், வீட்டு வேலைகளும் இருக்கலாம். அப்போ கோவம் வந்து கத்துறலா, சரி ரைட் ஓகே இந்த டைம் நான் இரிட்டேஷனாக இருக்கேன், எனக்கு மூட் ஸ்விங்ஸ் வர ஆரம்பிக்கிறது, ஜஸ்ட் பி ஓப்பன். ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்க, இந்த பாருங்க எனக்கு ஒரு மாதிரி பீரியட்ஸ் டைம், மெனோபாஸ் டைம் கொஞ்சம் நான் அப்படி இருப்பேன், don't trigger me சொல்லுங்க. என்ன இப்போ he has to understand, right? இது கணவன் மட்டும் இல்லை, மகளோ இல்லாட்டி மகனோ மேபி மருமகளோ, சரி எனக்கு இன்னைக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் ஹெக்டிக் வேலை, அதனால கொஞ்சம் நான் சரியா இல்லை, எனக்கு கொஞ்சம் I I need some space அப்படின்னு சொல்லுங்க. உங்களுடையதான விஷயங்களை நீங்கள் தான் பேசணும்னா உங்களுக்காக நீங்கள் தானே பேச முடியும். ஏன்னா உங்களுடைய வலி, உங்களுடைய மைண்ட் செட், உங்களுடைய தேவைகள் அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். புரியுறதா? ஸோ அந்த செல்ஃப் டவுட் அதை கிளியர் பண்ணிக்கோங்க அப்பப்ப. I mean idiot, I a fool, கேளுங்க உங்களையே. கேட்டு இல்லை அவர் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கார், அவர்கள் தப்பா என்ன அசஸ் பண்ணியிருக்கா. பல சந்தர்ப்பங்கள்ல பல பேர் வந்து நம்ம பேசவே இல்லைன்னா ரொம்ப திமிர் பிடிச்சவன்வா, நிறைய பேசுனா வம்புக்காரின்னுவா, நல்லா சிரிச்சு பேசணும்னா அது ஒரு ஜொல்லு பார்ட்டின்வா. ஸோ இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அசஸ் பண்ணுவா. அவ அசஸ் பண்றதுக்காகலாம் நம்ம நம்ம ரூபமெல்லாம் ஒன்றும் மாற போறது இல்லை. You are the soul, ஓகேவா? அதனால ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, நீங்க ஒவ்வொரு கலரா நீங்க மாறிண்டே இருந்தாலும் பைத்தியம் முடிச்சிடும். You be your self. அதை புரிஞ்சுண்டு அதை ஒத்துண்டு அதோட மற்றவர்களும் வாழட்டுமே, கரெக்டா? ஸோ செல்ஃப் டவுட் இதை விட்டுட்டு செல்ஃப் கான்பிடென்ட்டோட இருங்க. ராதே கிருஷ்ணா.